இங்க பக்கத்துல ஒரு தங்கை தோட்டம் இருக்குல்ல, அங்க போனோம்னா நிறைய மாங்காய் அந்த நேரத்துல காய்ச்சி கிடக்கும். அங்க போய் பறிச்சுட்டு வந்து உப்பு மிளகா போட்டு திங்குமா?
ஐயோ சோனி, எனக்கு நாக்கு ஊறுது நீ சொன்ன உடனே.
நல்லா நம்ம ஸ்கூல் வாசல்ல ஒரு பாட்டி வச்சிருக்குமே, அப்படியே கீத்து கீத்தா போட்டு அழகா உப்பு மிளகா தூள்லாம் தூவி அந்த மாதிரி நம்ம வச்சு சாப்பிடுவோமாவே. வாரீங்களா? யார் என் கூட வாரா?
ஆ சோனி, நான் வாரேன் நான் வாரேன்.
இப்ப கிறுக்கி வேளா என்னவே இந்த லீவ்ல அவ்வளோரம் கம்ப்யூட்டர் கிளாஸ் போகலாமா டைப்பிங் கிளாஸ் போகலாமான்னு ஏதாவது ஒரு கிளாஸ் போக பிளான் போடுவியேன்னு பார்த்தேன்னா மாங்காய் திருடுறதுக்கு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கியே என்ன? இவ அதெல்லாம் படிச்சு நாங்கள் என்ன பண்ண போறோம்னு சொல்லு. இப்போ அதெல்லாம் படிச்சா ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பே எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு ஆக்டிவிட்டிஸ் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்கும், சர்டிஃபிகேட் கிடைக்கும், அது காலேஜில் யூஸ் ஆகும், இல்லைன்னா எங்கேயாவது ஜாபுக்கு யூஸ் ஆகும். பே நீ டைப்பிங் கிளாஸ் போகலாம் அந்த லீவுக்கு அழகா, கம்ப்யூட்டர் கிளாஸ் போகலன்னா கூட டேலி கற்றுக்கலாம். அப்ப அதெல்லாம் கற்றுக்கிட முடியாது. நான் கொஞ்சம் மார்க் வாங்கிட்டதை இனி ரொம்ப படிக்க முடியாதுன்னு நினச்சிக்கிடாத. வேற எல்லாரும் நீங்களா திட்டினியெல்லாம் ஃபெயில் ஆயிடுவணுன்ற ஒரு பயத்தில் நான் படிச்சு அப்படி பாஸ் ஆகினேன், மற்றபடிலாம் ஒன்றும் கிடையாது. என்ன
சோனி, இருந்தாலும் உனக்கு தன்னடக்கம் ரொம்ப ஓவர் தான்.
பூமாரி சும்மா இருப்ப, நீ வேற வெறுப்பேத்தாத. இப்ப என் கூட மாங்காய் திருட யார் வரா? சின்ன பொண்ணு வாரேன்னு சொல்லிட்டா, நீ வாரியா அப்படி?
நான் வரலப்பா, நான் வந்து எங்க அம்மா என்னை கொன்னு விடுவா.
இப்ப சைக்கிள்ல போயிட்டு உடனே வந்துடலாம். பே யாராவது தோட்டத்துல பாத்துட்டோம்னா சைக்கிள் எடுத்துட்டு பிச்சுட்டு பறந்துருவோம், அவ்வளவுதான். இப்ப பூமாரி இவளை நம்பி போவாத, சின்ன பொண்ணுலாம் வேலையை தாண்டி குச்சி வந்துருவா. நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே மாட்டிக்கிடுவிய, கட்டி வச்சு தோலை உரிச்சு போடுவாவ, ஞாபகம் வச்சுக்கிடுங்க. இப்ப சந்தியா நீ வரலன்னா வாயை முடிக்கிட்டு நாங்க போய் மாங்காய் பறிச்சுட்டு வந்து உப்பு மிளகாத்தூள் போட்டு திம்போம், நீ வாயை பார்த்துக்கிட்டே இரு. சும்மா வாரேன்னு சொல்றவள வர விடாம ஆக்காத. எவ நான் சொல்றத சொல்லிட்டே, அதுக்கப்புறம் உன் இஷ்டம்.
ஏலா உப்புமா செஞ்சுட்டேன், ஓடியாங்க சாப்பிடுறதுக்கு.
என்னது உப்புமாயா? இதுக்கு அம்மா ஒன்றும் செய்யாமலே இருந்திருக்கலாம். சரி எப்ப வாங்க, என்னத்தையே ஒன்று தின்னுட்டு அதுக்கப்புறம் போவோம், இல்லாட்டினா எங்க அம்மா கோவப்படுவா.
சோனி சந்தியா, நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு வாங்க, நாங்க இங்கே இருக்கோம்.
ரொம்ப பண்ணாத, வா ஒழுங்கா வந்து சாப்பிடு வா. சும்மா பியாருக்கு கொஞ்சோலையாவது சாப்பிடு வா வா.
வேண்டாவே, நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன் வீட்ல.
பரவாயில்ல வா, எங்க வீட்டுல இந்த கொடுமையையும் கொஞ்சம் அனுபவி நீயும். பாரு லெச்சு உப்புமா தாளிச்சா கூட அது வாசமாக தான் இருக்கு. நம்ம கறி குழம்பே செஞ்சாலும் நம்ம மூக்குக்கு நம்ம வீட்டில் செய்கிற சமையல் வாசம் தெரிய மாட்டேங்குது.
ஓ, இந்த வாசம் லட்சு வீட்டில் இருந்து தான் வருதோ? நான் கூட பின்னாடி இருந்து அந்த வீட்டு வா வீட்டில் இருந்து ஜன்னல் வழியாக வாசம் வருதுன்னு நினச்சேன். இங்கே தான் என்னமோ செய்யாவேன்னு. இது உப்புமா வாசம் நீ எப்படி கண்டுபிடிச்ச?
லெச்சு இப்பதானே உப்புமா செஞ்சுட்டு வாரேன்ட்டு சொல்லிட்டு போச்சு. இல்ல நம்ம வீட்டில் சமைக்கிறது நமக்கு வாசம் தெரியாது, ஒருவேளை அடுத்த இழுக்கு தெரியுமோ என்னமோ.
ஆமாம், அப்படி கூட இருக்கலாம் ஒரு வேளை. இந்த நம்ம வீட்டில் பூஜை செய்யும் போது பாரு, நம்ம வீட்டு சாம்பிராணியோ ஊதுபத்தியோ ஒரு வாசமும் நமக்கு தெரியாது. ஆனால் பக்கத்து வீட்டில் பண்ணும்போது அங்குள்ள வாசம் நமக்கு தெரியும். அப்போ நம்ம வீட்டில் உள்ளது தான் சரியில்லையோன்னு நம்ம நினைப்போம். நமக்கு ஒருவேளை நம்ம வீட்டு இது பழகிருமோ என்னமோ, பக்கத்து வீட்டு இது தான் நமக்கு நல்லா தெரியும். அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குது. சரசக்கா சொல்கிறதும் சரிதான்.
ஏன்னா சரசு, முட்டை கிழவிய போய் பாத்தீங்களா இல்லையா?
நமக்கு இப்பதான் போய் பார்த்துட்டு வரோம்.
ஆமாம், இதுக்கு மனசில் என்னமோ குமரின்னு நினப்பு.
போன வாரமே மண்டையை போட்டிருக்கோம், போய் சேர்ந்துரும் நினைச்சேன். இன்னும் போய் சேராம தான் இழுத்துட்டு அடக்க.
பிங்கி கிழவி, நீ போன வருஷமே போக வேண்டிய ஆளு. நீ போன வருஷமே போயிருவேன்னு பார்த்து நீயே போகல, இன்னும் உயிரோட தான் இருக்க. வேற அந்த கிழவி இருந்தா உனக்கு என்ன பண்ணுது?
அப்படி கேளு உமா.
எல்லாம் இங்க பாருங்க, நான் ஒண்ணும் உங்க வீட்டுக்கே பேசல, நான் சரசு கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்க சும்மா தேவையில்லாம என்கிட்ட வம்பு வளர்க்காதீங்க சொல்லிட்டேன். ஆமா,
இது என்ன வாசி மிளகாயா? யார்கிட்ட வாங்கிட்டு போறியே? பருப்பு கறியா மீன் கறியா?
போடா, நான் வாசிலையும் வாங்குவேன், காசு கொடுத்து வாங்குவேன். உனக்கு என்ன வந்துச்சு? உன் வேலையை நீ பாரு.
ஏலா உமா, பெரிய மனுஷிக்கிட்ட கொஞ்சம் பார்த்து பேசலாம்.
சி, சரியான சில்லாட்டை இவளோட்ட போய் எவ்வளவு வாய் கொடுப்பாளா?
அட பரட்ட, இது பண்டதா சில்லாட்டமே இருக்கு. இது நம்மளை பார்த்து சில்லாட்டங்குது பத்தியா?
இல்ல இல்ல, ஏதோ பிங்கி கிழவி நல்ல மூடில் இருக்குன்னு நினைக்கேன், அதனால திருப்பி திட்டாம போகுது. அது பாட்டுக்கு விட்டுரு, இல்லாட்டினா வாயில இருந்து கூவம் கொப்பளிச்சிரும்.
இந்த சின்ன பொண்ணு சாப்பிடு.
பெரியம்மா, எனக்கு நிறைய உப்புமா வச்சிட்டியே, கொஞ்சோட எடுத்துருங்க பெரியம்மா. நான் வீட்ல ஏற்கனவே சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்.
எல்லாம் சாப்பிடலாம், வளர்ற பிள்ளை இவ்வளாண்டு கூட சாப்பிடாண்டாமா? சாப்பிடு சாப்பிடு, இன்னும் இருக்குங்க, நீ இல்ல நினைச்சுக்கிடாத.
இல்ல பெரியம்மா, வேண்டாம்.
சாப்பிடலாம் சொன்னா கேளு. நான் வெளியில தான் உங்க அம்மா நிக்கா, நான் போய் வெளியே போய் கொஞ்ச நேரம் நின்றுட்டு வாரேன். நீங்க போய் சாப்பிட்டுட்டு இருங்க. நான் போய் இந்த முட்டாச்சியை வேற இன்னொருக்கா போய் பார்க்கணும். அது வேற எப்படி கிடக்க என்னமோ. மதியத்துக்கு சாப்பாடெல்லாம் நீங்கள் போய் செஞ்சுக்கிடுங்க என்ன, நான் அங்கதான் இருப்பேன்.
இம்மா ரொம்ப ஏன் முடியாம இருக்காவே?
ஆமாளா, ஆளு தேருமா தேராதான்னு தெரியல, முவன் ஏக்கத்துல கிடக்கு போல இருக்கு. அங்க வேற பத்திராளியக்கா மட்டும் தான் பார்த்துட்டு கிடக்காவ. அதனால நானும் கொஞ்ச நேரம் போய் பார்த்துட்டு வரலான்னு இருக்கேன். நீங்கள் போய் சாப்பிடுங்க என்ன, நான் போயிட்டு வந்துடுறேன். ஏம்மா நீ சாப்பிடலையா? எனக்கு பசிக்கலலாம், நீங்கள் போய் எடுத்து வச்சு சாப்பிடுங்க. இருக்குல்ல சீனி என்ன பத்தலைன்னா போய் போட்டுக்கிடுங்க. நான் கொஞ்சமாக தான் போட்டுட்டு வந்தேன்.
ஆ சரிம்மா.
அம்மா நீ ரவை செஞ்சதுக்கு பதிலாக கிச்சடி செஞ்சிருக்கலாம் தெரியுமா, அது கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆமா கிச்சடி செய்வா கிச்சடி, இங்க இருக்க நிலவம் தெரியாம வீட்டுல காய்க்கு ஒன்றும் கிடையாதுலா. அதனாலதான் நானே கடந்த ரவையை தான் கிண்டி வச்சிருக்கேன். நானே இன்னைக்கு தான் சந்தைக்கு போனோன்னு பார்த்தேன், போக முடியலையேன்னு இருக்கேன் முழிச்சுக்கிட்டு. நீ வேற என்னைய சோதிக்காத, செஞ்சு வச்சதை தின்னு. மதியத்துக்கும் செய்யலாம், நான் ஒன்றும் செய்யாண்டேன். நீங்களும் சோத்தை பொங்கி வேணா தயிர் கடையில போய் ஓடி போய் வாங்கி வேணா தயிரை ஊற்றி தின்னுங்க சொல்லிட்டேன். ரெண்டு முட்டை இருக்கும், இல்லாட்டி முட்டையை போட்டு கிண்டி சாப்பிடுவீங்கனாலும் அப்படி கிண்டி சாப்பிடுங்க. நான் போய் அங்கே போய் பார்க்க போறேன்.
ஆ சரி மணி, போ, நாங்கள் பார்த்துக்குறோம். சோனிக்கு இது உனக்கு தேவையா?
இதெல்லாம் நமக்கு பழகி போச்சு, இதெல்லாம் நமக்கு சாதாரணம். கிச்சடினா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குமேனு பார்த்தேன். கொம்மி சும்மா அப்படியே சும்மா தாளிச்சு கிண்டி விட்டுட்டா போல இருக்கு. இது கேவலமா இருக்கும், தொண்டையெல்லாம் அடைக்கும்.
இதான் சாப்பாடு, தின்னு தின்னு.
ஐயோ, எனக்கு ரவையே பிடிக்காது. இந்த கொடுமையில எனக்கு ரவை வேற இவ்வளவு போட்டு தந்திருக்காவ. இப்ப சோனி கொஞ்சம் எடுத்துக்கவே.
இப்போ இதை நானே எங்க கொட்டன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ வேற என் உயிரை எடுக்காத சொல்லிட்டு. இதை தின்னு அப்படியே வயிற்றுக்குள்ள போய் அப்படியே பச கணங்கா கடந்துக்கிடும். பசிக்கே பசிக்காத ஒரு ஜென்மத்துக்கும். தின்னு தின்னு.
நானே பாதி நாள் எங்க அம்மா ரவை செஞ்சுட்டானா கழனி தண்ணிக்குள்ள கொண்டு கொட்டிடுவேன் தெரியாம. இன்னைக்கு அப்படி கொட்டிட வேண்டியது தான், வேற வழி இல்லை.
எப்ப சோனி, சாப்பாடை வேஸ்ட் பண்ணாதப்ப, சாப்பிடு. சீனி வேணும்னா கூட கொஞ்சம் போட்டுக்க, போ போய் தின்னு.
இதெல்லாம் வேற சும்மாயே திங்க முடியும்? சீனியை கொஞ்சம் கொட்டி கேசரி கணக்கா நினைச்சு திங்க வேண்டியதுதான், வேற வழி இல்லை.
எப்ப எந்த ஊரில் கேசரியில் வத்தல் கித்தல்லாம் போட்டாவ?
இது வெள்ளை கேசரி அப்படிதான் இருக்கும். வத்தல் கருவேப்பிலை எல்லாமே போட்டிருக்கோம், கடுகு எல்லாமே இருக்கும்.
ஒழுங்கு மரியாதையாக அவ்வளோ ஒரு தட்டில் இருக்கதையும் ஃபுல்லாக காலி பண்ணிடணும், பார்த்துக்கிடுங்க. யாராவது கொட்டினிய அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ஐயோ, இந்த கொடுமையை திங்கிறதுக்கு எங்கன்னா பத்து வீடு போய் பிச்சை எடுத்து திங்கலாம். ஆ சொல்லுங்கக்கா. என்னக்கா சொல்றீங்க? எக்கா என்ன சொல்றீங்க? எப்போ என்னாச்சு சரசு? இப்பதானா? இதா இருங்க நாங்க வாரோம். எக்கோ அந்த ஆச்சி செத்து போச்சாங்கோ. என்ன சொல்ற சரசு? ஆமாக்கா, இப்பதான் பத்திராளியக்கா தான் ஃபோன் பண்ணாவ. ஃபோன் பண்ணி தான் விஷயத்த சொன்னாவ. உங்களுக்கு போட்டாவலாம், உங்களுக்கு ஃபோன் வராண்டே நிச்சான் அந்தால எனக்கு போட்டு சொன்னாவ. அவி அங்கதான் இருக்காவலாம், முடிஞ்சா வர சொன்னாவ. ஐயையே, சரி வாங்க அவ்வளோ போவோம்.
காலையிலே பாலை குடிச்சதும் ஆளு தெம்பா எந்திரிச்சு உட்காருன்னு பார்த்தேன்னா மண்டையை போட்டுருச்சு அதுக்குள்ள.
எல்லாம் அந்த பிங்கி கிழவி வாயை உடைக்கணும். அந்த நாய் தான் இப்ப வாயை வச்சுக்கிட்டு போச்சு. அது வாயை வச்சதுனாலதான் இப்படி ஆயிடுச்சு என்னமோ தெரியல. எல்லாம் வயசானது தானடா, அது கடந்து அழுந்துறதுக்கு போய் சேர்ந்தாலும் அதுவும் நல்லதுதான். யாரு கடந்து அதை பாடு பார்த்துட்டு நடக்க முடியும்னு சொல்லுங்க.
ஆனால் கடைசி வரைக்கும் அது பையனை பார்க்காமலே செத்து போச்சுல்ல. இதுக்கு தான் பிள்ளைகளை எங்கேயும் வெளிநாட்டுக்கு அனுப்பக்கூடாதுங்குது. இங்கனே கைக்குள்ளேயே வச்சு வளர்த்து இங்கனே பக்கத்துலேயே வச்சு கொடணும். அப்போ தான் எதுனாலும் திடுதுப்புன்னு ஓடி வரணும்னா ஓடி வர முடியும். எங்கேயும் வெளிநாட்டுக்கெல்லாம் போனோன்னா வர்றதெல்லாம் இப்படி தான் கஷ்டம் போல இருக்குது.
இல்லை வாங்க, பத்திராளியக்கா அங்க ஒத்தையில இருப்பாவ, நம்மளாவது பெய்ய இழுக்கு ஆறுதலுக்கு அங்கே இருப்போம். ஆமாக்கா வாங்க போவோம். சாவு எடுக்கிறதுக்கு எல்லாம் ஏற்பாடும் பண்ணணும்ல இனிமே. அதான் பத்திராளியக்கா மாப்பிள்ள இருக்காருல்ல, அவர் தலைவர் எல்லாம் பார்த்துக்கிடுவாரு.
ஆமா ஆமா, பந்தல் அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது சேரும் கொண்டு வந்துரு. ஆ வீடு தெரியுதுல நான் சொன்னலுக்கு? ஆ அங்கதான் கொண்டு வந்துரு கொண்டு வந்துரு. அடுத்து ஐஸ் பெட்டிக்காரனுக்கு வேற ஃபோன் பண்ணணுமா? அவன் வந்தால் தான் இந்த ஐஸ் பெட்டிக்குள்ளே பாடி வைக்க முடியும். மொயன் வேற எப்போ வருவானா என்னமோ. பத்ராலி
ம் ம் என்னங்க?
இங்கே பாரு பத்ராலி, நீ இப்படி இருந்தா அழுதுகிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? வர்றையிலலாம் வேற யாரு பாப்பா? நீ கொஞ்சம் பார்த்து எல்லாம் கவனமாக கவனிச்சிக்க. நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி மோனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு. நான் பந்தல் கிந்தல் எல்லாத்துக்கும் சொல்லிருங்கன்னு சொல்லியிருக்கான். நான் அந்த ஐஸ் பெட்டியும் நான் ஆர்டர் பண்ணி வர சொல்லிடுறேன். லட்சுமி அக்காவுக்கு சரசக்காக்கெல்லாம் வர சொல்லிட்டியா? அவிகளும் வந்தவனா கொஞ்சம் பார்த்துக்கிட சொல்லு. அதுக்கப்புறம் நீ போய் வேணா எல்லாருக்கும் காப்பி தண்ணி போடணும்னா வீட்டில இருந்து எதாவது எடுக்கணும்னா போயிட்டு உன் மொவன்ட்டையோ இல்லை உன் பொண்ணுட்டையோ எடுத்துட்டு வர சொல்லு. சின்ன பொண்ணுட்டையோ எடுத்துட்டு வர சொன்னா அவியில வெளியே தர சொல்லு, தந்துட்டு போக சொல்லு. நீ காப்பி போட்டு வந்தவங்களுக்கு கொடுக்கதா இருந்தா கொடு. என்ன உனக்கு வேற ஏதாவது வேணும்னா போன் அடி எனக்கு.
ம் சரிங்க.
சரி, ஊதுபத்தி இருந்தேன்னா ஐயா அது தலக்க மாட்டு கீழே ஊதுபத்தியை பத்தையி வழக்கு கிழக்கெல்லாம் கிளவி வீட்டில் வச்சிருக்கான்னு பாரு. வழக்கம் பத்தாச்சு, தலக்கு மாட்டுக்குள்ள ஒரு ஊதுபத்தியும் பத்தையி. நான் மீதி ஏதாவது வேணும்னா நான் வரும்போது வாங்கிட்டாரேன். நான் கொஞ்சம் முக்கியமாக போகணும்ல, போயிட்டு பார்க்கேன்.
ஆ சரிங்க.
சும்மா அழுதுகிட்டு இருக்காத.
ஆச்சே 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 ஆச்சே, இப்படி அநியாயமா பேட்டியிலே ஆச்சே எங்களெல்லாம் விட்டுட்டு. காலங்கத்தாலே வந்து நான் தானே ஆச்சே உங்களுக்கு பாலை ஊத்துனேன், இப்படி ஆகி போச்சே ஆச்சே. உங்களை இப்படியே ஆச்சே நாங்க பார்க்கணும். இப்படி நீங்க கடப்பியன்னு தெரிஞ்சிருந்தா நாங்க சென்னைக்கு டூருக்கே போயிருக்க மாட்டோம். உங்க பக்கத்திலே நாங்க இருந்து உங்களை பார்த்துருந்துருப்போமே ஆச்சே. இப்படி ஆகி போச்சே. நாங்க டூர் சுத்தி போகாம ஊருக்குள்ள கடந்திருந்தோம்னா உங்களை எப்படினாலும் நாங்க ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போயினாலும் பாடு பார்த்து கொண்டு போட்டிருப்போமே. இப்படி ஆகி போச்சே. லெச்சு ஆஸ்பத்திரிலாம் தூக்கிட்டு போய் பாடு பார்த்துருந்தானே ஆச்சியை காப்பாற்ற முடியல. வேற நம்ம என்ன பண்ண முடியும்? இருந்தாலும் ஆச்சி போனது எனக்கு வருத்தமாக தான் இருக்கு. ஆயிரம் தான் இருந்தாலும் அப்பப்போ நம்மளை திட்டுறோம், கண்டிக்கும், எல்லாம் பண்ணும். இப்போ இந்த ஆச்சி போய் சேர்ந்துட்டு அப்பப்போ முட்டைக்கு எக்ஸ்ட்ரா காசு வாங்கினாலும் முட்டையை கூட ஒன்று தரோம் எப்படினாலும். நாங்களாம் எத்தனை தடவை ஆச்சிட்ட இருந்து முட்டைக்கு முட்டையை களவாண்டிருக்கோம், கோழியை களவாண்டிருக்கோம், களவாண்டு சுட்டு தின்றுருக்கோம் தெரியுமா? இனிமே நாங்கள் எப்படி இப்படி சுட்டு தும்போம், எப்போ இப்படி திருடி தும்போம்? ஆச்சே நீ இல்லாம போனதுனால இனிமே இந்த கோழி எல்லாம் நானே பார்த்துக்கிடியே. என்ன சரசு, நீங்கள் கொஞ்சம் இருந்து பார்த்துக்கிடுங்க, நான் தான் இப்போ வாரேன். ஆ சரிக்கோ. இன்னைக்கு இருக்க மனுஷன் நாளைக்கு இல்லை. ஆனா அவ்வளோ என்ன வரத்து வாராவ. போகும்போது அப்படி என்னத்தை கொண்டு போறோன்னு இப்படி இந்த ஆட்டம் ஆடி அவ்வளோ தெரியல. எவ வாங்க போலாம்.
ஆ போகலாம் ஜோனி, நான் வீட்டில் போய் சைக்கிள் எடுத்துகிட்டு வந்துடுறேனே.
ஆமா ஜோனி, நானும் சைக்கிள் எடுத்துட்டு வந்துடுறேன். ஏன்டா பா, என் சைக்கிள்லயே நம்ம ட்ரிபிள்ஸ் போவோம், பாத்துக்கிடலாம்.
எப்ப சொன்னா கேளுங்க, தேவையில்லாம இப்ப இந்த வெயிலுக்குள்ள போய் மாங்காய் திருட போகாதீங்க. நம்ம தோட்டத்துக்கு போனா அங்கேயே கிடக்கும், அங்கே பறிச்சுக்கிடலாம் எப்பனாலும்.
எப்ப சும்மா இருப்ப, நம்ம தோட்டத்துக்கு எப்போ போறோமோ நம்ம தோட்டத்துல மாங்காய்லாம் பிஞ்சாதான் கிடக்கும். இங்க தங்கியார் தோட்டத்துல நல்லா பெரிய பெரிய மாங்காவா கிடக்கும். இப்போ நல்லா விளைஞ்சிருக்கும். அப்பயே பிஞ்சு போட்டிருந்து நம்ம சென்னைக்கு போறதுக்கு முன்னாடியே. அதனால இப்போ நல்லா பெரிய பெரிய காயா கிடக்கும். பறிச்சுட்டு வந்து இப்போ உப்பு மிளகாத்தூள் போட்டு தின்னே ஆகணும்.
பாரு ஜோனி, நீ தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்க. இந்த மாதிரி நேரத்தில் நீ வெளியே போகக்கூடாது தெரியுமா? அம்மா காற்று கருப்புலாம் அண்டோன்னு சொல்லுவா வெளியே தெருவில் நின்னாலே. நீ என்னன்னா மாங்காய் திருட போறேன்னு சொல்லியா?
நான் ஒன்றும் மரத்துலலாம் ஏற மாட்டேன். சின்ன பொண்ணு இருக்கலாம், சின்ன பொண்ணு மேலே இருந்து பறிச்சு பறிச்சு போடுவா. நாங்கள் பறக்கிட்டு கீழே நிற்பேன். அதுக்கப்புறம் சைக்கிள் எடுத்துட்டு நாங்கள் பாட்டுக்கு வர போகிறோம். நாங்கள் மாங்காவெல்லாம் பறிச்சுட்டு வந்தப்பறம் நல்லா உப்பு மிளகாத்தூள் வச்சு நல்லா தும்போம். அப்போ மட்டும் நீ வந்து கேளு, அப்போ தானே இருக்கு மோளை உனக்கு. அப்போ நொட்டை விட்டுக்கிட்டே இரு என்ன. நாங்கள் போயிட்டு வரோம். எப்போ வாங்க நம்ம போவோம். அவள் அப்படிதான் சொல்லிட்டடப்பா சும்மா. அது சரியான கிளடு, இப்படிதான் என்னத்தையா சொல்லிட்டு அடக்கம், கண்டுக்காதீங்க.
அம்மா வீட்டில் இல்லைன்னா தான் உடம்புல பயமே இல்லை. அது பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கா பாரு, சொல்ல சொல்ல மதிக்காம. இரு அம்மா வரட்டும், வந்ததுன்னு சொல்லி கொடுக்க. என்ன எல்லாரும் நம்ம தெருவழியே அவ்வளோ திப்பு திப்புன்னு ஓடுறாவ, என்னாச்சு? ஏதோ அந்த தெருவில் சத்தம் வேற கேட்குது, எதுவும் சண்டையாக இருக்குமோ? நம்மளும் போய் அங்கே போய் பார்க்கலாம். நம்ம போய் பார்த்தா அம்மா சத்தம் போடுவாள, நீலாம் எதுக்கு இங்கே வாரான்னு.
சரி, என்ன சண்டை என்ன பிரச்சனைன்னு அப்புறமா நம்ம அம்மாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். நம்ம கொஞ்ச நேரம் இதில் இருப்போம். நம்மளை விட்டுட்டு அவ்வளோரம் மாங்காய் பறிக்க போகிறேன்னு சொல்லி போயிட்டாளுவ. சரி, நம்ம கொஞ்ச நேரம் போனாவது நோண்டிக்கிட்டு இருப்போம். எப்பப்பா என்ன வெயில், நான் கூட செருப்பு தொடாமல் இவளை தேடி வந்துட்டேனே. எந்த அளவு தொலைஞ்ச அந்த கழுதை? ஆள் வேற சுடுது. இந்த மரத்தடி நல்லா நின்ற வேண்டியதுதான். இவளை இனிமே எங்கே போய் தேட?
ராசாத்தி ரொம்ப நல்ல புள்ள. அவளுக்கு போக வேண்டிய காலம் வந்துருச்சு, போய் சேர்ந்துட்டா.
என்னத்துக்கு இந்த கிழமை இப்படி அழுதுகிட்டு வராரு?
நம்ம காலம் வரும்போது நம்மளும் போய் சேர வேண்டியதுதான்.
ஐயா பெரியவரே.
என்னம்மா சொல்லு?
ஆமா, என்னத்துக்கு இப்படி அழுதுகிட்டு வாரி? என்னாச்சு? ஏதோ உடம்பு கிடம்பு சோம் இல்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா, ராசாத்தி போய் சேர்ந்துட்டா. அதான் அவளை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு வாரேன். அவ வாழும்போதும் சந்தோஷமா வாழ, சரி போகும்போதாவது சீக்கிரமா அழுந்தாம போய் சேர்ந்துட்டாலும் நினைச்சு வேற சந்தோஷப்பட வேண்டியதுதான்.
ஆமா பெரியவர், யாரை சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே.
அதாம்மா ஊருக்குள்ள முட்டை வித்துக்கிட்டு இருக்குமே ஒரு முட்டாச்சு, அந்த பொம்பளை தான் இறந்துட்டா.
ஐயா அப்படியா?
ஆமா, நாங்கெல்லாம் படிக்க காலத்துல ஒன்னாதான் படிச்சோம். அவளுக்கு கட்டினவனும் சரியில்லை, வாச்சவன் ஏதோ வாழ்ந்துட்டு இருந்தா. பிள்ளைகள வெளிநாட்டுக்கு படிக்க வச்சு ஏதோ வெளிநாட்டுக்கு போச்சு, ஒன்றும் வரல. அப்படியே கண்ணை மூடிட்டா.
ஐயா எனக்கு தெரியாத விஷயம். எப்போ நடந்தது?
இப்பதான் காலையில போல இருக்கு. நாலஞ்சு நாளா உடம்பு சரியில்லாம இருந்தாள்ல, அதான் போய் சேர்ந்துட்டா.
ஐயா ஆமா, ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனாவ வாங்கினவன்னு சொன்னாவே. ஏன் மருமகளை தேடி நான் வந்தேன். எனக்கு விஷயம் இப்போதான் தெரியுது நீங்கள் சொன்னதுனால.
உங்க மருமவெல்லாம் அங்கதான் கிடந்து அழுதுட்டுடாக்கா.
ஐயா அப்படியா?
உங்க போய் பாருங்க.
ஆமா, எப்போ எடுக்காவலாம் பாடியே?
தெரியல, மொவனோ வந்ததுக்கு அப்புறம் தான் எடுப்பாவுன்னு நினைக்கேன். நான் மாலை வாங்குறதுக்கு போனோம், அதான் மறுபடியும் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன்.
ஆ சரி சரி, போங்க போங்க. ஊருக்குள்ளே இலவு விழுந்திருக்கு. இந்த இலவு எடுத்தவ அங்கே போய் இலவு வீட்டில் கிடக்காளாக்கும். இனிமேல் இங்கே நம்ம இப்போ அங்கே போவே. ஆனால் தலையை காட்ட தான் செய்யணும். வீட்டுக்கு போயிட்டு அந்த பிள்ளை வீட்டில் இருப்பா, நான் சின்னவளை பார்த்துக்கேன்னு சொல்லி விட்டுட்டு நம்ம ஒரு எட்டு போய் தலையை காட்டிட்டு வந்துடுவோம். துணிமணியெல்லாம் எடுத்து வாசல் பக்கம் எடுத்து போட்டு வச்சுட்டு போவோம். அப்போ தான் வந்தப்புறம் குளிக்க முடியும்.
அம்மா, நானும் வருவேன்.
இல்லை இல்லை இல்லை, கொஞ்சம் நில்லு.
அக்கா, கையை விடுங்க, நான் எங்க அம்மா கூட போகணும்.
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் இருள மஞ்ச மண்டை. எதுக்கு உங்கள் அம்மா இப்படி திப்பு திப்புன்னு ஓடியாவ? நீயும் பின்னாடி ஓடுறா, என்னாச்சு? ஏதோ அங்கே சண்டையா நடக்கு?
இல்லக்கா, அந்த முட்டாச்சி இருக்காவல, ஐயே செத்து போயிட்டாவ. அதான் எங்க அம்மா போறாவ. அதான் நானும் வரேன்னு சொன்னா என்னையும் விட மாட்டேங்காவ. நீ வீட்ல இருன்னு ஒத்தையில விட்டுட்டு போறாவ. எனக்கு பயமா இருக்கு, அதான் நானும் போறேன்.
என்னது முட்டாச்சி செத்து போயிட்டாவளா?
ஆமா, உங்களுக்கு தெரியாதா? நான் போறேன் போங்க.
என்ன இந்த பையன் இப்படி சொல்லிட்டு போறான்? அம்மா அந்த ஆச்சி சீரியஸாக அடக்காவன்னு தானே சொல்லிருந்தா காலையில். இப்போ என்னன்னா அந்த பையன் இப்படி சொல்லிட்டு போறான்.
ச்சே, இந்த ஆச்சி வீட்டில் நம்ம அன்றைக்கெல்லாம் நிலாச்சோறுலாம் சாப்பிட்டுட்டாங்க, எவ்வளோ ஜாலியாக இருந்தோம். இப்போ என்னென்ன இந்த ஆச்சி இப்படி செத்து போச்சே. யார் ஃபோன் அடிக்கா? சரண் தான் போடுறான். ஆ சொல்லுல சரண்,
என்ன திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்க?
சும்மா தான் பண்ணினேன், ஏன் பண்ணக்கூடாதா? கடையில இருந்தேன், போர் அடிச்சுது, அதனால கால் பண்ணேன்.
உன் டைம் பாஸ்க்கு நான் தான் கிடச்சனால.
சச்சா அப்படி இல்லை சந்தியா, சும்மா ஃபோன் பண்ணேன். அப்பயே கால் பண்ணும்போது கூட நான் உடனே வச்சிட்டேன்ல, அதனால சரி இப்போ கூப்பிடுவோமேனு கூப்பிட்டேன். என்னாச்சு வாய்ஸ் டல்லா இருக்கு, ஒரு மாதிரி பேசுற, என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா?
ஆமல, ஒரு ஆச்சி சொல்லுவேன் தெரியுமா, நாங்கள் நிலாச்சோறுலாம் சாப்பிடுவோம் அந்த ஆச்சி வீட்டில் போய் அப்படின்னு. அந்த ஆச்சி செத்து போச்சுல.
ஐயோ,
ஆமாம், அதான் கஷ்டமாக இருக்குது. எங்கள் அம்மாலாம் அங்கே போயிட்டாவ, நான் மட்டும் தான் கிடக்க வீட்டில்.
உன் தங்கச்சி உன் கூட தானே இருப்பா?
அவள் மாங்காய் பறிக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டா.
சரி அப்ப நீ அங்கே போகக்கூடாதோ?
தெரியல, எங்கள் அம்மா எதுவுமே சொல்லலை, அதனால நான் வீட்டில் இருக்கேன். எனக்கே இப்போ தான் விஷயம் தெரியும்.
சரி அப்ப நீ பார்த்து பத்திரமா இரு. நீ போறதா இருந்தா உங்க அம்மாட்ட கேட்டுட்டு போ.
ஆமாம், அப்படி தான் பண்ணணும்.
என்ன எப்படி இப்படி ஆச்சு? கொஞ்சம் இருங்க இந்த வாரேன். ஆ சரி பேசுங்க பேசுங்க. ராஜவண்டி, அந்த ஃப்ரீசர் பாக்ஸு தேவைப்படாதுன்னு நினைக்கேன். அவன் பா மோவங்காரன் பாடி எடுக்க சொல்லிட்டான். எடுத்துருங்க, அடக்கம் பண்ணிருங்க, வச்சிட்டு இருக்காதீங்க நான் வர வரைக்கும். நான் வரதுக்கு நாளாகும் போல இருக்கு, லீவு கிடைக்காண்டேங்க, காரியத்துக்கு பதினாறாம் நாள் காரியத்துக்கு வாரேன் அப்படிங்கான். அதனால நீ ஃப்ரீசர் பாக்ஸு வேண்டான்னு சொல்லியிருப்பா.
என்னண்ணே சொல்றீங்க?
ஆமாப்பா, அவன் ஒரு ஈ இறக்கம் இல்லாத பயலா இருப்பான் போல இருக்கு, வராண்டேங்க.
விடுங்கண்ணே, அவனுக்கு அங்க என்ன சூழ்நிலையோ, லீவு கிடைக்கலன்னா.
அப்படி என்ன வியாழங்கே, அந்த வியாழையை தூக்கி போட்டுட்டு வர வேண்டியது தானே அவன். பெத்த தாயை அடக்கம் பண்ணியது கூட வராதவன் என்ன மனுஷனா அவன்?
சரிண்ணே, மற்றது வெட்டியானுக்கு கிட்டியானுக்கு எல்லாம் சொல்லிட்டீங்களா?
ஆ எல்லாருக்கும் சொல்லியாச்சுப்பா, குழி தோண்ட ஆளெல்லாம் அனுப்பிட்டேன். இனிமேல் எல்லாம் வந்துட்ட அப்புறமா நேரத்தை கரெக்டான நேரத்தை பார்த்து எடுத்துட வேண்டியது தான் பாடிய. அவன் எடுக்க நேரத்துக்கு வீடியோ கால் பண்ணுமா, வீடியோ காலில் பார்ப்பானா.
நல்லா பார்த்தா போட்டுக்கிட்டு. சரிண்ணே, சரி அப்ப நான் அந்த ஃப்ரீசர் பாக்ஸ் மட்டும் வேண்டாம்னு சொல்லிடுறேன், மீதி எல்லாம் நான் பார்க்க ஏற்பாடு பார்க்கேன்.
ஆ சரி ராஜபாண்டி, போய் பாரு. சரி இவர் பேசிகிட்டு இருக்காரு, நம்ம போய் மாலையை போட்டுட்டு வருவோம். இப்போ ராஜபாண்டி ஒரு நிமிஷம் நில்லு.
பிள்ளைகளெல்லாம் கொண்டு வந்து காட்டுது சொன்னியாச்சு. ஆனா காட்டுறதுக்குள்ள நீ இப்படி பேசி வந்துட்டியாச்சே. இனிமே பிள்ளைகளை கொண்டு வந்து உங்ககிட்ட காட்டி என்ன பிரயோஜனம் சொல்லு? ஓடி ஓடி லட்சுமி லட்சுமின்னு ஓடி வருவீங்கள. இனிமே யார் என்னைய தேடி இப்படி வருவா சொல்லுங்க?
ராஜபாண்டி, நீ அந்த ஐஸ் பெட்டியை கொண்டு வர சொல்லு. அவன் மோவன் இப்பதான் போன் அடிச்சான், வாரானாமா, பிளேட்டு ஏறிட்டானா, பிளேட்டு மாறி வரணுமா, எப்படியோ ராத்திரி ஆறு மணி மேலே ஆயிரங்க. பரவாயில்ல, நீ எக்கு அந்த ஐஸ் பெட்டியை கொண்டா, அவன் வாரேன்ட்டாம்ல, வந்த அப்புறமா எல்லாம் காரியத்தை பண்ணிக்கிடலாம். நீ அதை கொண்டு வந்துரு கொண்டு வந்துரு.
ஆ சரிண்ணே.
நம்மளை கிறுக்கனாக்கி விடுவானுவோ போல இருக்கு. தலைவரே என்னாச்சு? ஆச்சியோட மொவன் தான் வாரேங்க வரலங்க மாறி மாறி சொல்லியா, இப்போ கடைசியாக பிளேட்டு ஏறிட்டானா, வரதுக்கு கொஞ்சம் லேட்டாகவும் கொஞ்சம் பார்த்து பத்திரமா ஐஸ் பெட்டியில் போட்டு வைங்க, நான் வாரேங்க. வந்துட்டானா ஒரு வழியா?
ஆமாம் ஆமாம், பிளேட்டு ஏறிட்டானா. முத நான் வீடியோ காலில் பார்த்துக்கிட்டே எனக்கு லீவு கிடைக்கலன்னா வேற என்னென்ன லீவு கிடச்ச என்னமோ வாரேன்ட்டு நான் தான் இப்போ தான் ஃபோன் பண்ணி சொல்லியா மறுபடி.
ஆமாண்ணே, நானும் வெளிநாட்டுல இருந்தோம்ல, படாத பாடுபட்டு போனேன். அது லீவு தரமுண்டானு இப்படிதான். அதான் எனக்கு ஒன்றும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு நான் இங்க வந்து செட்டில் ஆயிட்டேன்.
ஆமாம், நல்லது தான் நல்லது தான். நான் இன்னும் கொஞ்ச நாள் கிடக்குன்னு பார்த்தேன், ஆள் இப்படி போயிட்டே. எப்போ யாருக்கும் வரணும்னு சொல்ல முடியாது. சரி, போய் மாலை உள்ள போய் போட்டு வாங்க. ஆ சரி தலைவரே.
எப்ப சோனி என்னவே சங்கு சவுண்டுலாம் கேட்குது?
ஆமா பை, எனக்கும் கேட்டுச்சு உனக்கும் கேட்டுச்சோ?
ஆமாம், நல்லா கேட்டுச்சு.
சரி விடு, அது ஏதோ பக்கத்து ஊர்ல ஏதோ கலடு கிளடு மண்டையை போட்டிருக்கோம், அதனால சங்குதுவாவெல்லாம் இருக்கும். அதுக்கு நமக்கு என்ன, நம்ம வந்த வேலையை பார்ப்போம். ஏன்னா தோட்டக்காரன் வேற இந்த நேரத்துல இங்க இல்ல, எங்க போனாலும் தெரியல, ஒருத்தரையும் காணோம். நம்ம நமக்கு தேவையான பழம் அவ்வளோத்தையும் பறிச்சுட்டு போயிருவோம்.
ஆமாம் சோனி, அதுவும் சரிதான். சோனி, அங்கே யாரோ தூரத்தில் யாரோ வாராவ.
வந்தா வந்துட்டு போட்டோம், நீ அமைதியா இரு, சத்தம் போடாத, அப்படியே கிழக்குள்ள ஒளிஞ்சிக்க, அவங்க பாட்டுக்கு போயிருவாங்க. இங்கேயே பக்கத்துல நின்னு பறிக்க மாதிரி இவ்வளவு பழம் கிடக்கு, இதெல்லாம் விட்டுட்டு மரத்து மேலவே ஏறி கிடக்களவு குரங்கு கணங்க. மாம்பழமா மாம்பழம், மல்கோவா மாம்பழம், சேலத்து மாம்பழம், நீதானடி. ஐ அழகா இருக்கு அவ்வளவு பழமும். ச்சே, இவ்வளவு நாள் இந்த தோட்டம் நம்ம கண்ணுக்கு தெரியாம போச்சே. பக்கத்துலயே கிடக்கு அவ்வளவும். என்ன காய், மரத்துல இலைய விட அதிகமா பழம் தான் இருக்கு. இல்ல சதீஷ், இது சோனி சைக்கிள் மாதிரி இல்ல? சோனி சைக்கிள்னு நீ எப்படி சொல்ற? இல்லல, அவ சைக்கிள் மாதிரி தான் இருக்கு. அவ சைக்கிளாலாம் இருக்காதுல. இல்ல நான் அடிச்சு சொல்றேன், இது சோனி சைக்கிள் தான்ல. இல்ல அவ எதுக்குல இங்கலாம் வர போறா?
எப்ப சோனி அங்கே பாறான், சதீஷ் ஜெகன்னு நிற்கணுவேன்.
ஆமா, இவனு எதுக்கு இப்ப இங்க வந்தானுவே? சுத்தி இங்க நல்லா ஏதாவது மரத்துக்குள்ள பாரு, இவ்வளவு எங்க எங்கேயாவது தான் மாங்காய் திருடிட்டு நிப்பாளுவேன்னு நினைக்கேன். யாரையோ தேடுறானுவ சின்ன பொண்ணு, யாரையா இருக்கும்?
உன் சைக்கிளை பார்த்து தான் என்னமோ பேசிகிட்டு இருக்கானுவன்.
ஒருவேளை கண்டுபிடிச்சிருப்பானுவளோ நம்ம இங்க தான் இருக்கோம்னு.
கண்டுபிடிச்சா கண்டுபிடிச்சிட்டு போட்டோம். இவனு தானே, இவனும் நம்மள மாட்டி விட மாட்டானுவன். இவனுலே இங்கே ஏதாவது வேட்டைக்கு வந்திருப்பானுவ, இல்லைன்னா ஏதாவது திருட தான் வந்திருப்பானுவ, திருட்டு பைய உள்ளேலு.
ஆமா இரு, கூப்பிட்டு பாப்போம். ஓய் சதீஷே, ஓய் ஜெகனே. இல்ல யாரும் நம்மள கூப்பிடுற மாதிரி இருக்கலாம். பயந்துட்டானுவன்னு நினைக்கேன், ஏதோ பியாயிதான் கூப்பிடுதுன்னு நினைச்சிட்டு இப்படியே நம்மங்கனே ஒளிஞ்சுக்கிடுவோம் மரத்துக்குள்ள. இல்ல சதீஷு, இது கன்ஃபார்ம் சோனி தான். எங்கேயோ மரத்துக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு நம்மள விளாட்டு காட்டிக்கிட்டு இருக்குதுவே. பயந்துட்டானே பயந்துட்டானே. இரு, நம்ம அவளை பயமுறுத்துவோம்.
ஏய், யார் அது இந்த தோட்டத்துக்குள்ள? மாம்பழம் பறிக்க வந்தீங்களா?
இந்த அங்கதான் இருக்கா பாருல சதீஷு. ஓ அங்கதான் இருக்காளா? வா, இன்னைக்கு அவளை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவோம். என்னல சதீஷு பயந்துட்டீங்களா?
அம்மா இந்த நேரத்துல நீங்க இங்க என்ன பண்றீங்க?
பார்த்தா தெரியல, மாம்பழம் களவாண்ட வந்தோம்.
மத்தியான வெயிலுக்குள்ள முத மரத்துல ஏறக்கூடாதுன்னு பாவ. நீங்க என்னன்னா மத்தியான வெயில்ல நல்லா மரத்துல ஏறி கிடக்கீல. இந்த மாதிரி நேரத்துல தான் பேய்வ நடமாட்டம்லாம் அதிகமா இருக்கும். அதெல்லாம் புளிய மரத்துல தான் சொல்லுவாவ, இங்க ஏன் வரப்போகுது மாமரத்துக்கு பேய்? ஏ உனக்கு விஷயம் தெரியாதா? என்னல? இவ சங்குலாம் ஊதுனாவே உனக்கு ஒண்ணும் கேட்கலையா? ஆமா சங்கு சத்தம் கேட்டுச்சு, அதுக்கு என்ன? இவ சோனி, இந்த முட்டை கிழவி இருக்குல்ல அது செத்து போச்சு, அதுக்கு தான் சங்கு ஊதுனாவ. இல்ல என்னல சொல்ற சதீஷ்? முட்டாச்சியா? ஆமாபே, அங்கதான் சங்கு ஊதிட்டு இருக்காவ. இந்த இந்த தோட்டத்துக்கு அடுத்த தோட்டம் இருக்குல்ல, அந்த தோட்டத்துல தான் அவியில புதைக்க போறாவலாம். அதனாலதான் அங்க குழி தோண்டுறது இப்ப ரெண்டு மூணு பேர்லாம் போனாவளே, அது அங்கதான். இல்ல என்னல சொல்ற? அந்த ஆச்சியா? அம்மா உடம்பு சரியில்லாம இருக்காவன்னு சொன்னா, ஆனா செத்தே விட்டவளா? ஐயா பையன்லாம் தான் இன்னும் வெளிநாட்டுல இருந்து வரலையே, அதுக்குள்ள செத்து விட்டவளா? ஆமாபே, இப்ப பேய் நடமாட்டம் அதனால அதிகமா இருக்கும். ஏன்னா சாவு வரப்போகுதுன்னு மத்த பேய்க்கெல்லாம் சுடுகாட்டுல இருந்து எந்திரிச்சு ஆடிட்டு நிக்கும். நம்ம நம்மளுக்கு கூட ஒரு ஆள் வரப்போகுது வரப்போகுதுன்னு சொல்லி நல்லா ஜாலியா இருக்கும். இந்த நேரத்துல நீங்கள் நல்லா மரத்துல ஏறி கிடக்கிய, பேயெல்லாம் மரத்துல ஏறி கிடந்து தான் ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இல்லை சதீஷ் என்னல சொல்ற, பயமுறுத்தாதல.
நான் பொய்யெல்லாம் ஒண்ணும் சொல்லல, வேணா ஜெகன்ட்ட வேணா கேட்டு பாருங்க. ஆமா உண்மையாவே இந்த மாதிரி நேரத்துல சுடுகாட்டுல இருக்க பேய் எல்லாம் கொண்டாட்டமா ஆடிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லுவாங்க. இந்த வழியா தான் இனிமே சாவு வரும், அதனால இந்த வழியா பேய் எல்லாமே ஆற வாரமா இருக்கும். நீங்க என்னன்னா இங்க வந்து ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த தோட்டத்துக்காரர் அங்க சாவு வீட்டுல தான் இருக்காரு, அதனால இந்த தோட்டத்துல ஆள் இல்ல. நீங்க நல்லா ஒய்யாரமா உட்கார்ந்துட்டு மாம்பழம் தேடி தின்னுகிட்டு இருக்கீங்க பேய் கூட சேர்ந்து. எங்க பேய் எல்லாம் உங்க பழத்தை நக்கிட்டு வச்சிருக்கோம். ஏன்னா எங்களை சும்மா பயமுறுத்தாதீங்களே. இப்ப நாங்க பொய்யெல்லாம் சொல்லலவ, நாங்க இந்த விஷயத்துல எல்லாம் பொய் சொல்லுவோமா? இப்ப சோனி அவன் சொல்றது உண்மைதான் போல இருக்குதே.
இப்போ வாங்க, அப்போ நம்ம ஓடிடுவோம். வேற பியாகியா நம்மளை பிடிச்சிட போகுது.
ஆமா அவ்வளோ அந்த மாம்பழத்தை போட்டுட்டு ஓடுங்க, நாங்க எடுத்து தின்னுக்கிட்டுறோம். ஆ நாங்க போகும்போது கொண்டுட்டு தான் போவோம் போல. அம்மா சந்தியா, அம்மா நாங்க ஆச்சி வீட்டுல தான் இருக்கேன். ஆ சொல்லுமா. நாங்க வரட்டுமாம்மா? வேண்டாம் வேண்டாம், நீங்க வராண்டா. நான் எல்லாம் முடிச்சிட்ட அப்புறமா நாங்க வாரேன். எனக்கு ஒரு பாவடையும் சட்டை எல்லாம் வெளியே எடுத்து போட்டுட்டு ஒரு ஒரு ரெண்டு பக்கெட் தண்ணியை வெளியே எடுத்து வை, அப்பாவுக்கு ஒரு லுங்கியும் வெளியே எடுத்து வை. நாங்களும் குளிச்சுட்டு தான் உள்ள வரணும் பத்துக்க. அதனால நீ எல்லாத்தையும் வெளியே நான் சொல்லும்போது வெளியே எடுத்து வை. காரியெல்லாம் முடிஞ்ச அப்புறம் தான் நாங்கள் வர முடியும். பையன் வெளிநாட்டுல இருந்து வர கொஞ்சம் நேரம் ஆகுமா, அதனால எப்படியும் லேட்டாக தான் வருவேன். நீங்களும் சாப்பாடு நாம எதுவும் செய்யலல்ல, நீங்களும் என்ன மாதிரி செஞ்சு தின்னுட்டு கடங்க என்ன? ஆ சரிம்மா. அவளை எங்க சோனியால? அவன் அங்க தங்கையர் தோட்டத்துல மாம்பழம் பறிக்க போறேன்னு சொல்லிட்டு போயிட்டாம்மா. என்னது மாம்பழம் பறிக்க போனாளா? அவ என்னத்துக்கு இப்ப அங்க போனா? இந்த நேரத்துல அவளுக்கு வெளியே போக கூடாதுன்னு தெரியாதா? காத்து கருப்புல அன்ற நேரத்துல இவ இப்ப போய் மதிய வெயிலுக்குள்ள போய் மரத்துல தொங்கிக்கிட்டு இருக்காளாக்கம் பேய் கிடங்கா.
அவளை முத போனை போட்டு முத வீட்டுக்கு வர சொல்லு. வந்தனா காலையில முறிச்சு போடுவேன்னு சொல்லு.
ஆ சரிம்மா, நான் அந்த ஃபோன் பண்ணி சொல்கிறேன்.
எக்கோ எக்கோ கொஞ்சம் பூ மாதிரியெல்லாம் கொஞ்சம் பத்திரமா உங்க வீட்டுலனாலும் இருக்க சொல்லுங்க அக்கா. என் மாமனார் மாமியார் எல்லாருமே இங்க வந்துட்டாவ. இந்த பயலும் வெளியே வந்துருப்பா, அவ மட்டும் வீட்டுல ஒத்தையில கிடப்பா, பயப்படுவா. அவளை கூப்பிட்டுனாலும் உங்க வீட்டுல வச்சுக்கிட சொல்லுங்க அக்கா. நம்ம இங்க வரும்போது அவ அங்கதான் இருந்தா. அப்பனா அவளை அங்கேயே இருக்க சொல்லுங்க. ஆ சரி சரசு.
ஆ சரிம்மா.
ஏ, சந்தியா, பூமாரி இருந்தாலும் சரி சின்ன பொண்ணு இருந்தாலும் சரி அவளை அங்கேயே பிடிச்சு போடன. நாலு பேரும் அங்க உள்ள பத்திரமா இருங்க. நாங்கள் போய் கூப்பிடும்போது வெளியே வந்தா போதும்.
ஆ சரிம்மா.
ஆ சரி, அப்ப நான் வைக்கேன். ஆ ஆ, சரி சந்தியா, இந்த வாரேன். சொன்னல நம்பணும், நம்புறது கிடையாது நம்மள. ஓட்டுங்க ஓட்டுங்க, அவ்வளோ வீட்டுக்கு ஓட்டுங்க.